ட்ரம்ப்போட டாரிஃப் வார்ல நம்ம எப்படிலாம் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கடந்த வீடியோவில் விரிவாக பார்த்தோம். இப்போ எதிரி சீனா எப்படிலாம் சிக்கி தவிக்கிறாங்கிறதையும் விரிவாக பார்த்துருவோம். அப்போ தானே நமக்கு சந்தோஷம். காரணம், நம்மளை மட்டும் அடிக்கிறாங்களான்னு கேட்டால் நம்மளை மட்டும் அடிக்கல, ஒட்டுமொத்த உலகத்தையும் அடிக்கிறாங்க. அதில் நம்ம எப்படி தப்பிச்சு மைலேஜ் எடுக்க போகிறோங்கிறத பார்த்துட்டோம். ஆனால் சீனாவை பொறுத்த வரையும் ட்ரம்ப்பு கிட்ட மைலேஜ் எல்லாம் ஒன்றும் உதவாது. ட்ரம்ப்பு கிட்டன்னு இல்லை, பைடன்ட்டே சீனாவால் எதையும் சாதிக்க முடியல. அப்படி இருக்கும்போது இந்த மனுஷன் வரும்போதே நான் சீனாவை ஒழிச்சு கட்டுவேன்னு தான் வந்தார். ஏறக்குறைய அதை நோக்கி கிளம்பிட்டார். சரி, இருக்கிறதுலே சீனாவுக்கு போட்ட டாரிஃப் தான் ஜாஸ்தி, படு ஜாஸ்தி. சீனா தப்பிக்குமா அப்படின்னு கேட்டால் சீனா பொருளாதாரம் தள்ளாடிக்கிட்டு தான் இருக்குது. சீனா பதிலுக்கு சேட்டை, எப்பவும் சீன அதிபர் செய்யக்கூடிய சேட்டை தான். தன்னைத்தானே பெரிய ஆள்னு நினச்சிட்டு ஆஸ்திரேலியாவோட நிலக்கரியை டம்மால்னு ஒரே நைட்டில் வேணாம் அப்படின்னாரு. கடைசியில் பார்த்தா விடியறக்கு விடிஞ்சு போச்சு. காரணம் என்ன, பவர் ஷார்ட்டேஜ் ஆகி போச்சு. இதை கூட கால்குலேட் பண்ணாமல் தடை போட்டார் ஆஸ்திரேலியாவோட நிலக்கரிக்கு. அந்த மாதிரி அமெரிக்காவோட தடைக்கு பதில் தடை அப்படின்னு சொல்லி போட்டார். இப்போ தப்பிக்குமா? அமெரிக்க மார்க்கெட் ஸ்ட்ரகிள் ஆகுமா, சீனா மார்க்கெட் ஸ்ட்ரகிள் ஆகுமான்னு கேட்டால், முதல்ல சீனா மார்க்கெட் ஏற்கனவே படு ஸ்ட்ரகிளில் இருந்துச்சு. சீனாவோட மாகாணங்களோட கடன் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக ஆகிக்கிட்டே இருந்துச்சு. தள்ளுபடி பண்ணுறா அப்படின்னா தள்ளுபடிலாம் பண்ண முடியாது, நீ எப்படியாச்சும் கட்டுறா அப்படின்னாங்க. இல்லை இல்லை கட்டவே முடியாது, தள்ளுபடி பண்ணு அப்படின்னு சொன்னப்ப ஒரு பார்ஷியலான அமௌண்ட்டை தான் தள்ளுபடி பண்ணி ஓரளவு அந்த மாகாண அரசாங்கங்கள் திவாலாகாமல் சீன அரசாங்கம் காப்பாற்றிக்கிட்டு இருந்துச்சு. சரி, மீதி எப்படி சமாளிச்சாங்க? இது ஒரு பார்ஷியல் அமௌண்ட் தானே, மீதி எப்படி அப்படின்னா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி மூலியமாகவே மீதியை டேக்கிள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாகாணங்களால் ஏற்றுமதி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. சிம்பிள். அங்கேயே அடி வாங்கிட்டான் சீனா. பெரிய அளவில் இந்த அடியிலேருந்து எந்திரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. காரணம், இதை வச்சு மட்டுமே தான் சீனாவில் உள்ள மாகாண அரசாங்கங்கள் தப்பிச்சுக்கிட்டு இருந்துச்சு. எங்கே அமெரிக்காவோட ஏற்றுமதியை வச்சு மட்டுமே தான். இப்போ அது கையை விட்டு போகுது, அடிபடுது அப்படிங்கிற மாற்று திட்டம் அவங்களுக்கு சுத்தமாக கிடையாது. அதனால இதுலேருந்து எந்திரிச்சு தப்பிச்சு ஓடி வர முடியுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் இல்லவே இல்லை. இதுக்கு நடுவில் தான் ஊரில் உள்ள அம்புட்ட பயலுகளை 2 வருஷத்தில் 3 தடவை அதிபர் ஷி ஜின்பிங் பார்த்தாரே, அதில் எதுவும் தப்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதுலேயும் தப்பிக்க வாய்ப்பே இல்லை. அமெரிக்கா தடைகளை மீறி யார் வந்து இங்கே தொழில் பண்ண போகிறா? உண்மையை சொல்ல போனோம்னா ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கலாம் 65% கிட்ட போகுது. இந்த டாரிஃப்லேருந்து தப்பிச்சு எந்திரிச்சு வர்றதுக்குள்ள சீனாவுக்கு போதும் போதும்னு ஆயிரும். ஆனால் இந்த டாரிஃபை போட்டுட்டு சும்மா இருக்க போகிறதே இல்லை. அடுத்த கட்டமாக ஏகப்பட்ட விஷயங்களை தட்டி தூக்க ஆரம்பிச்சிருவார்கள். அப்படி தட்டி தூக்கும் போது சீனாவோட கடன்கள் அப்படிங்கிறது கூடும். அதை தாண்டி இந்த மாகாண அரசாங்கங்களோட கடனை தள்ளுபடி செய்யணும். தள்ளுபடி செய்யணும்னா சீனாவோட மெயின் அரசாங்கம் தான் பார்க்கணும். அவர்கள் எங்கேருந்து பார்ப்பார்கள்? இருந்தா தானே, சட்டியில இருந்தா தானே கரண்டியில வரும். ஏறக்குறைய பாகிஸ்தான் மாதிரி தடுமாற மாட்டாங்க, தடுமாறியே தீருவார்கள். இதுக்கு நடுவுல ஏகப்பட்ட ட்ரேட்கள் ஓப்பன் ஆகவும் வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு ட்ரம்ப்போட ட்ரேட்ல இருந்து தப்பிக்கிறக்கும் கொஞ்சம் சேலஞ்ச் பண்றதுக்கும் பெரிய அளவுல இந்தியா சில அனுசரணையான விஷயங்களை செய்யும் அப்படின்னு நம்மளே கசிய விட்டோம். அதாவது இந்திய அரசாங்கமே கசிய விட்டுச்சு. இப்ப அந்த இடத்துக்குள்ள சீனா நுழையிறாங்கன்னு வைப்போம். உதாரணத்துக்கு 65% ஒரு 4% சமாளிச்சுக்கலாம் இந்தியா மூலியமா அப்படின்னா, அந்த 4%க்காக பல விஷயங்களை அதிபர் ஷி ஜின்பிங் விட்டு கொடுக்கணும். அப்படி அந்த விஷயங்களெல்லாம் விட்டு கொடுத்து சீனாவுக்குள்ள ஒழுங்கா குடும்பம் நடத்த முடியுமா? இவரோட செல்வாக்கு அப்படியே இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. என்ன ஒன்று, சீனாவோட பொருளாதார வீழ்ச்சியிலேருந்து காப்பாற்றிடலாம். ஆனால் தலைவனோட செல்வாக்கு, அதிபர் ஷி ஜின்பிங்கோட செல்வாக்கு ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா, பொசுக்குன்னு நம்ம திபெத்தை விடுதலை பண்ணுவோம், தலாய் லாமாவை கும்பிட்டு விழுன்னு சொல்லுவோம், இந்த மாதிரிலாம் நம்மளும் சேட்டை பண்ணுவோம்ல. இந்த சேட்டையெல்லாம் பொறுத்துக்கிட்டு இந்த 4%க்காக கொடுத்தாரு அப்படின்னா அவரோட இமேஜ் அப்படிங்கிறது டோட்டலாக டேமேஜ் ஆகும். மேக்ஸிமம் அப்படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த ஆள் அப்படி கொடுத்து போகிறதுக்கு சீனாவில் உள்ளவன் பூரா செத்து போட்டும், மிச்சம் உள்ளவனை வச்சு நான் ஆண்டுக்கிறேன் அப்படின்னு தான் நினைப்பேன். அப்போ அந்த தியரி படியும் பெருசாக வராது. அப்போ அமெரிக்காவோட ஏற்றுமதி போச்சு. அதே மாதிரி இந்தியா கூட டீல்கள் போட்டால் இந்தியா கேட்கறதெல்லாம் விட்டு கொடுக்கணும். இப்போ இந்தியாவோட இந்த ஃபார்முலாவை தூக்கிட்டு தான் ஐரோப்பாலாம் உட்காரும். இப்போ தான் பெரிய அளவு அமெரிக்க மார்க்கெட்டை டிஸ்டர்ப் பண்ணி ஒரு கார் ஃபுல்லாக மாஃபியா ரேஞ்சில் நடந்துக்கிட்டு இருந்தாங்க, அதுவும் போச்சு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பமாயிருச்சு. சீனாவோட அழிவு எந்த திசையில் பூந்தும் அதிபர் ஷி ஜின்பிங் பக்கத்தில் வந்து சேர் போட்டு உட்கார்ந்துருதுங்கிறதா யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கும்போது ட்ரம்ப்போட டாரிஃபு மிகப்பெரிய சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருச்சுங்கிறது அதை காட்டிலும் அதிர்ச்சியான தகவலாக தான் அதிபர் ஷி ஜின்பிங்க்கு இருக்கும். உள்ளூரில் வேணால் இதை பெரிய திரை போட்டு மூடலாம், ஆனால் உள்ளூரில் எம்புட்டு நாள் மூட முடியும் அப்படிங்கிறது அடுத்தடுத்த அடியை அமெரிக்கா இந்தியா இறக்கும்போது அதிபர் ஷி ஜின்பிங்கே தெரிய வந்துடும். நன்றி, வணக்கம்.